வண்ணத்தமிழ் இணைய தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கின்ற படம் நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம், NEEK. இந்த படத்தை பத்தி பேசணும் அப்படின்னா, இந்த படத்தோட இயக்குனர் நடிகர் தனுஷ் அவர் ஆரம்பத்திலே சொல்லிட்டார், ரொம்ப ஜாலியா தேட்டருக்குள்ள வாங்க, ஜாலியா தேட்டரை விட்டு போங்க அப்படின்னு. ஜாலியான ஒரு படமா இருக்கும் அப்படின்னா நம்ம தேட்டருக்கு போனோம். இந்த படத்துல வந்து மெயின் ஹீரோவா லீட் ரோல் பண்ணவர் வந்து இந்த படத்துல ஒரு ஃபர்ஸ்ட் படம் அறிமுகம் பவிஷ். அவர் வந்து பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு பழைய தனுஷை பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீல் தான் இருந்துட்டு இருந்தது. இந்த படத்துடைய கதை அப்படின்னு எடுத்துக்கிட்டா முழுக்க முழுக்க டூ கே கிட்ஸ்க்கான கதைன்னு தான் சொல்லணும். ஒரு லவ் பேர் இருக்காங்க, அவங்க லவ் வந்து திடீர்னு பிரேக்கப் ஆகுது. அந்த பையன் ஹீரோ வந்து ரொம்ப நொந்து போயிருக்கான், லவ் பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அப்பா அம்மா என்ன பண்றாங்க, இந்த பையனை தேத்திரணும் அப்படிங்கிறக்காக என்ன பண்ணாங்க, டேய் அந்த லவ் லவ்வரை நினைச்சிட்டுலாம் நீ வந்து ரொம்ப கவலைப்பட்டு உட்காந்துட்டு இருக்காத, உனக்கு நாங்க வேற வேற ஒரு புது பொண்ணு பாக்குறோம், அந்த பொண்ணு ரொம்ப நல்லா இருப்பா, ரொம்ப அழகான பொண்ணு, அவ கூட நீ வாழ்க்கையில செட்டில் ஆயிரன்னு சொல்லி போய் பாக்குறாங்க. என்ன என்னன்னா ஹீரோவுக்கு ரொம்ப பெரிய ஷாக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பொண்ணு வந்து இந்த பையனுடைய ஹீரோவுடைய கிளாஸ்மேட், ஏற்கனவே ஸ்கூல்ல அறிமுகமானவங்க தான் அவங்க. ஆனா அந்த பொண்ணு என்ன சொல்லும் தெரியுமா, ஏன் இவனோட எல்லாம் நான் வந்து லவ் எல்லாம் பண்ண முடியாது, இவனை பார்த்தா எனக்கு லவ் ஃபீலே வரல, கொஞ்சம் பழகி பார்ப்போம், பழகி பார்த்ததுக்கு அப்புறம் லவ் வந்ததுன்னா நம்ம வந்து திருப்பி வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு பழகி பார்க்கணும் அப்படின்னு சொல்லுது. பெற்றோர்களும் ரொம்ப நல்ல பெற்றோர்கள், அதனால பழகி பாருங்கன்னு சொல்லி அவங்களும் அனுமதிக்கிறாங்க. காதல் அவங்களுக்குள்ள வந்துருது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த பையனுக்கு தன்னுடைய எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டுகிட்டேருந்து ஒரு இன்விடேஷன் வருது. அது என்ன இன்விடேஷன் தெரியுமா? அவளுடைய கல்யாண இன்விடேஷன். அதை வந்து தன்னுடைய இப்போ கரண்ட் காதலிட்ட அவர் காட்டுறாரு. அவர் சொல்றா, சரி பரவாயில்ல நீ போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்றார். இதுக்கப்புறம் வந்து அவர் வந்து அந்த கல்யாணத்துக்கு வர்றாரு. இந்த கல்யாணத்தில் நடக்கிற கலாட்டா தான் கிட்டத்தட்ட படம் அப்படின்னு நம்ம சொல்லணும். இந்த படத்தோட முதல்ல வந்து இந்த படத்தோட இயக்குனர் தனுஷ், அவருடைய மூணாவது படம்னு நினைக்கிறேன். இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் மூவ் ஆகுது. ஆனா வந்து எல்லாமே காமெடி அப்படின்னு நினைச்சிட்டு பண்ணியிருக்காங்க. சில இடங்களெல்லாம் நமக்கு சிரிப்பு வர மறுக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃபோட கம்பேர் பண்ணும்போது செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் பரபரப்பா இருக்குது. ஆனா வந்து இந்த மாதிரியான கதைகளை கையாளுறதுக்குன்னு ஒரு பக்குவம் வேணும். அந்த பக்குவம் வந்து டைரக்டர் தனுஷ்ட இருக்கிறதுனால வந்து இந்த படம் வந்து டெக்னிக்கலா எந்த இடத்துலையும் ஒரு ஃபிளாவும் இல்லாம ஒரு நல்ல ஒரு நீரோட்ட மாதிரி இருந்தா கூட படம் ஸ்லோவா மூவ் ஆகுறதுனால வந்து ஒரு சின்ன சலிப்பை தருது அப்படின்னு தான் சொல்லணும். மற்றபடி இந்த படத்தோட டைரக்ஷன் ஓகே தான். ஆனா இந்த படத்தோட மெயின் ஹீரோ யார் தெரியுங்களா? GV PRAKASH. அவருடைய சாங்ஸ் எல்லாம் ஒரு ரெண்டு பாட்டு ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி. அது தவிர ஆர் ஆரும் எக்ஸ்ட்ராடினரி. அவர் மட்டும் இல்லைன்னா இந்த படம் ரொம்ப கீழே போயிருக்க வேண்டிய ஒரு படமா இருந்திருக்கும். இந்த படத்துல ஹீரோ கூட வந்து வரக்கூடிய மேத்யூ தாமஸ், அவரை பத்தி தாங்க சொல்லணும். அவரும் ஹீரோவும் சேர்ந்து அடிக்கிற லூட்டி இருக்கு பாத்தீங்களா, மிகப்பெரிய காமெடி. ஆனா என்ன இதுல இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு காமெடின்னு கேட்டீங்கன்னா, சீரியஸான சீன்லாம் காமெடி பண்றோம்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் அந்த அளவுக்கு வந்து என்ன சொல்றது, சீரியஸாகவும் இல்லாம காமெடியாகவும் இல்லாம ஒரு குழப்பமான ஒரு மனநிலையில ஆடியன்ஸ் தவிக்கிறது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா வந்து கிளைமாக்ஸ்ல வந்து பெரிய ட்விஸ்ட் அண்ட் டர்ன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஃபீல் பண்ணிட்டு என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க. ஆனா வந்து அதெல்லாம் வந்து அந்த அளவுல அது எடுபடலை அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லணும்.
இந்த படத்துடைய நாயகன் பவிஷ் அவர் வந்து இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணார்னா ஒரு மிகச்சிறந்த கதை நாயகனா வந்து தமிழ் தமிழ் சினிமால வந்துட முடியும். இந்த படத்தை பொறுத்தவரை தனுஷ் என்ன சொல்லி கொடுத்துருக்காரோ அதை செஞ்சிருக்கலாம். அவருடைய நிறைய ரிசம்பிளன்ஸ் வந்து தனுஷ் பண்ற மாதிரியான ஒரு ஃபீலிங் கொடுத்தது. ரம்யா ரங்கநாதன், அனிகா சுரேந்தர் அவங்க வந்து அவங்க கொடுத்த கொடுத்த ரோலை வந்து ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். மேத்யூ தாமஸ் அவருடைய காமெடி எக்ஸ்ட்ரானரியா ரொம்ப அழகா இருந்தது. அது ஒரு அந்த படத்தை தூக்கி நிறுத்துதுன்னு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். சரண்யா பொன்வண்ணன் அவங்க பேசுற இங்கிலீஷ் வந்து தேட்டருக்குள்ள ஒரே கலகலப்பா இருந்தது. பாக்குறதுக்கு ரொம்பவும் நல்லா இருந்தது அவங்க அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம். இந்த படத்தோடைய ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஜி வி பிரகாஷோட மியூசிக், லியோன் பிரிட்டோவோடைய சினிமாட்டோகிராஃபி, படம் ஃபுல்லா கிளாஸியா ரொம்ப அழகா இருந்தது. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இந்த படத்தோட எடிட்டிங் ஜி கே பிரசன்னா ரொம்ப அழகா பிரமாதமா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஹாலிவுட் ஸ்டைல் அந்த படத்தை எடிட் பண்ணியிருந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். தனுஷ் இயக்குனரா ஓரளவுக்கு சிறப்பாகவே செஞ்சிருக்காரு இந்த படத்துல. ரொம்ப பரபரப்பான ஒரு படமா இருக்குன்னு சொல்லி இந்த தேட்டருக்கு போயிட வேண்டாம். பொதுவா ஒரு ஒரு லைட் வெயிட்டான ஒரு படம் தான் இது. இந்த படத்தோட மைனஸ் பாயிண்ட்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நம்ம தேட்டருக்கு படம் பார்க்க வந்திருக்கோமா இல்லை ஏதாவது ஒரு பார்க்குள்ள வந்துட்டோமான்னு தெரியல. படத்துல வர்ற ஹீரோ ஹீரோயினி அத்தனை பேர் உட்காந்து குடிச்சிட்டே இருக்காங்க. இவ்வளவு ஆல்கஹால் பயன்படுத்துறத வந்து படத்துல காமிக்கணுமா அப்படிங்கிறது வந்து அதிகபட்சம் தேவையில்லை. ஏன்னா டூ கே கிட்ஸ்க்கு எல்லாருமே வந்து இவ்வளவு பெரிய ஆல்கஹால் கன்சியூமரா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை இந்த படம் நமக்கு கொடுக்குது. ஓவராலா பார்த்தா சுமாரான ஒரு படம் அப்படின்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. இதுல வந்து பார்ட் டூவுக்கு ஒரு லீட் அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. அது எந்த அளவுல வரும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியல, தாங்க முடியுமான்னு தெரியல. சுமாரான ஒரு திரைப்படம் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். மீண்டும் இது போன்ற ஒரு விமர்சன நிகழ்ச்சியில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.